Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? நீங்கள் லைக் பண்ணக்கூடிய கதைகளாக தான் நம்ம சேனல் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள் தான். ஓகேவா? இதை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஒரு லைக் கொடுத்துறீங்களா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை கு.ப.ராஜகோபாலன் எழுதிய சிறுகதை இயந்திரம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை. ku.pa.ராஜகோபாலன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பாரான்னு சொல்லிட்டு செல்லமாக அழைக்கப்படுபவர். எழுத்தாளர் கு.ப.ராஜகோபாலன் பெரியவர் அவர்கள் வந்து ku.pa.ra என்று அன்போடு வாசகர்கள் மத்தியில் அழைக்கப்படுபவர். நிறைய கதைகள் எழுதியிருக்கார், சிறுகதைகள் எல்லாமே. ஸோ அதிலிருந்து நம்ம சேனலில் வந்து அவருடைய கதைகள் கொடுக்கறதுல நமக்கு மிகப்பெரிய பெருமை. ஏன்னா அது மாதிரியான ஒரு கண்டென்ட் இருக்கும். இது வந்து ஒரு நகைச்சுவை சிறுகதை. ஓகேவா? நல்ல ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். கேட்கலாமா? சிறுகதை இயந்திரம் பை ku.pa.ra. கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். நவராத்திரி, தீபாவளி, கார்த்திகை என்று வரிசையாக நம் பண்டிகைகள் வந்து கொண்டே இருக்கின்றனவல்லவா? ஏதாவது ஒரு பத்திரிகை ஒரு விசேஷ மலர் பிரசுரம் செய்ய தீர்மானிக்கிறது. வழக்கம் போல இந்த வருஷமும் மலர் பிரசுரம் செய்கிறோம். தாங்கள் டேஸ் தேதிக்குள் சிறுகதை ஒன்று எழுதி அனுப்ப வேண்டும் என்று ஆசிரியர் கடிதம் எழுதுகிறார். இந்த மாதிரி சேர்ந்தாற்போல் அரை டஜன் அழைப்புகள் வந்தால் என்ன செய்கிறது? நான் என்ன சிறுகதை தயாரிக்கும் இயந்திரமா? எல்லோரும் சிறுகதை கேட்டால் ஆளுக்கு கொஞ்சமாக ஒரு சிறுகதையை பங்கிட்டா அனுப்ப முடியும்? இந்த மாதிரி அழைப்பு எனக்கு சில சமயங்களில் வருத்தத்தை உண்டாக்குகிறது. உனக்கு சிறுகதை தான் சுமாராக எழுத வருகிறது, வேறு எதையாவது எழுதி அனுப்பி தொலைத்து விடாதே, நான் பிறகு சங்கடப்பட வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை என்று ஆசிரியர் சொல்லுவது போல் இருக்கிறது. அந்த சிறுகதைதான் சனியன் நினைத்த மாத்திரத்தில் எழுத வருகிறதா என்ன? சில சமயங்களில் தானாக வருகிறது, சில சமயங்களில் என்ன முயன்றாலும் வரவே மாட்டேன் என்கிறது. மணி சுமார் பனிரெண்டு இருக்கும். வாசலில் குதிரை வண்டி வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. யாரோ தடதடவென்று கதவை இடித்தார்கள். மணி தூக்கி வாரி போட்டது போல, இந்த மாதிரி எழுதவாவது சக்தி இருக்கிறதா? இல்லை. இருந்தால் இந்த மாதிரி நிறைய எழுதி வைத்துக்கொண்டு சில பக்கங்களை பொறுக்கி எடுத்து பக்க எண்ணிட்டு கதை என்று அனுப்பிவிடலாம். கதைதான் எங்கே வேண்டுமானாலும் ஆரம்பமாகலாம், முடியலாம் அல்லவா? செக்ஸ்டன் பிளேக் தொடர்ச்சி போல இரண்டு மூன்று ஆசாமிகளை நிரந்தரமாக வைத்துக்கொண்டு சம்பவங்கள் என்று மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் எதையாவது முடி போட்டு சிறிது காதல், சிறிது சண்டை, சிறிது ஹாஸ்யம், சிறிது சாவு, சிறிது துணிகரமான செயல் எல்லாவற்றையும் அவியல் போல கலந்து தொடர்கதையாக எழுதி வைத்துக் கொண்டிருந்தால் சமயத்துக்கு உதவும். அதுவும் வருகிறதில்லை.
நான் எழுதுகிற கதையே நான்கு பக்கங்களுக்கு மேல் போகிறதில்லையே, தொடர்கதை எங்கிருந்து வரும்? ஒன்று இரண்டு எழுதி பார்த்தேன். ஆனால் யாருக்கும் ரசப்படாத மனோதத்துவ ஆராய்ச்சிகளாக முடிந்தன. இதற்காக ஆங்கிலத்தில் சிறுகதை எழுதும் முறை என்று விளம்பரமாகும் புத்தகங்கள் சிலவற்றை வாங்கி படிக்கலாமா என்று கூட யோசித்தேன். ஆனால் அதில் நிரம்ப தொல்லை இருக்கும் போல் தோன்றுகிறது. அவற்றை படிக்கிற நேரத்திலும் அவஸ்தையிலும் நாமே எழுதிவிடலாம் என்று படுகிறது. இப்படியாக அவஸ்தைப்படுகிறேன். ஆசிரியர்கள் கட்டளைப்படியும் நடந்து கொண்டு வருகிறேன். எவ்வளவு நாள் இப்படி நடக்குமோ தெரியவில்லை. சிறுகதை எழுத முடியவில்லை. வேறு ஏதாவது உதாரணமாக வசன கவிதை அனுப்பட்டுமா என்று பதில் எழுதும் காலம் வருமோ என்னவோ. அப்படி வந்தால் அப்புறம் என் பெயர் பத்திரிகைகளில் வரவே வராது. ஆசிரியர்கள் உடனே சிரமப்பட வேண்டாம் என்று எழுதிவிடுவார்கள். சிறுகதை இயந்திரம் ஏதாவது ஒன்று தயாரிக்க கூடாதா? விஞ்ஞான சாஸ்திரிகள் என்னென்னவோ கண்டுபிடிக்கிறார்கள். இதற்கு ஒரு வழி ஏற்படாதா? டைப்ரைட்டர் போல ஒன்று இருக்க வேண்டும். சிறுகதை வேண்டும் போது அதன் அடியில் போய் உட்கார்ந்து கொண்டு டைப் அடிக்க வேண்டும். நான்கு பக்கங்கள் அடித்த பிறகு படித்து பார்த்தால் ஒரு கதை இருக்க வேண்டும். சிறிது நேரம் கழித்து மற்றொரு நான்கு பக்கங்கள் அடித்தால் மற்றொரு கதை வர வேண்டும். முதல் ராமு ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தான் என்று முதல் கதையில் விழுந்தது அடுத்த கதையில் கிட்டு ஜன்னல் வழியாக வெளியே குதித்தான் என்று மாறியிருந்தால் போதும், வேறு கதைதானே. ஆனால் அப்பொழுது பத்திரிகை ஆசிரியர்கள் எனக்கு எழுத மாட்டார்கள். தாங்களே இயந்திரங்களை வரவழைத்துக் கொண்டு சிறுகதை தயார் செய்து கொள்வார்கள். என்ன எழவோ போங்கள், ரொம்ப அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் வெளியான சிறுகதை இயந்திரம் சிறுகதை முற்றும். நன்றி. இந்த கதையை நம்ம சேனல்ல கொடுக்கறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் படித்தேன். இதை படித்த உடனே ஒரு விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. திரைப்பட இயக்குனர் பாலு மகேந்திரா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து அழியாத கோலங்கள், மூடுபனி, மூன்றாம் பிறை போன அற்புதமான பல திரைப்படங்களை எடுத்து வெளியிட்டிருக்காரு தமிழில். அவர்கிட்ட மக்களோ அல்லது பத்திரிகையாளர்களோ வந்து கேட்டிருக்காங்க, இதே மாதிரி கதையை கொடுத்துட்ருக்கீங்களே, நீங்கள் வந்து ஒரு மசாலா படத்தை எடுக்கக்கூடாதா, ஜனரஞ்சகமான படத்தை எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் டென்ஷன் ஆகிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு படத்தை எடுத்தார். அதுதான் நீங்கள் கேட்டவைன்னு ஒரு படம். நீங்கள் தான் இதே மாதிரி கேட்டுகிட்டே இருக்கீங்க, இந்தாங்க நீங்கள் கேட்டவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு ஒரு டைட்டிலை வச்சு படத்தை வெளியிட்டார். இளையராஜா இசையமைச்சிருந்தார். ஆனால் பாடல்கள் அற்புதமாக இருக்கும். அத்தனை பாடல்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆனால் படத்தை பார்க்கவே முடியாது. ஸோ ஆனால் நல்ல திரைப்படத்தை கொடுக்கக்கூடிய இயக்குனர்கிட்ட போய் ஒரு மசாலா படம் எடுத்து எடுத்தோம் எடுக்க சொன்னாங்க அப்படின்னா இப்படித்தான் இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருந்தது. இன்னொரு உதாரணம் சொன்னால் இயக்குனர் பாலா, தமிழ் திரைப்பட இயக்குனர் பாலா அவர்கள்ட்டையும் அதே மாதிரி தான் ஏதோ கேட்டிருக்காங்க. இதே மாதிரி அவர் வெறுத்து போய் அவர் எப்படி படம் எடுப்பார், எப்படி அந்த படத்தை ஹிட் பண்ணுவார்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் அவர் வந்து அவன் இவன் ஒரு படம் எடுத்தார். டைட்டில் வச்சிருக்காரு பாருங்க, அவன் இவன் சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அதே ஒரு டைட்டிலை வச்சு ஒரு படத்தை எடுத்து அவருடைய பாணியிலிருந்து ரொம்ப விலகி இருந்தது. ஆனால் அந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஷாலுடைய நடிப்பும் ஆர்யாவுடைய நடிப்பும் அற்புதமாக இருக்கும். ஓகேவா, இது ஞாபகம் வந்தது. அதனால இவர்கிட்டையும் வந்து அது மாதிரி சில பத்திரிகையாளர்களோ அல்லது வாசகர்களோ ஏதாவது கேட்டிருப்பாங்களோ, அதனால அது வெறுத்து போய் இது மாதிரியான ஒரு கதை அவற்றிருந்து வந்திருக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ஒரு ஃபீல் வருது. ஒரு நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். நன்றி.